நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது.
தொண்ணூறு வருடங்களுக்கு முன் இயேசுவை ஏற்றுக்கொண்டதால் ஆணவ கொலை செய்யப்பட்ட எங்கள் வீட்டு கன்னி பெண்.
பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன்.
இயேசப்பா விற்காக மரித்ததால் அந்த ஆத்மா அக்கினியான இயேசப்பாவுக்கு முன் மன்றாடி அந்தகார லோகாதிபதி சத்துருக்களை ஜெயிக்க வரமும் வாங்கி தன் ஆயுள் முடிந்தவுடன் மீண்டும் இளைப்பாறுதல் கிடைக்க இறைவனடி சேர வரம் வாங்கி பூமியில் வந்து மீண்டும் தன் ஆயுள் முடிந்தவுடன் விண்ணுலகம் சென்ற எனது கன்னி பெண் ஆத்மாவை மீண்டும் சேர்த்து கொண்ட வாக்கு மாறாத இயேசப்பா தேவனுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி.
நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
பரிசுத்தமே உள்ளழகு அணிகலங்கும் அணிகலனாகும்.